Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் வடாம் செய்ய போகிறோங்க. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி வடம் செஞ்சு வச்சிட்டோன்னாக்கா நீங்கள் வருஷத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறது இந்த வடகம். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் பச்சை மிளகா, ஜவ்வரிசி, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தோல் உரித்து ஒரு கிலோ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி ஒரு நூறு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு நூறுலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி நான் ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ரெண்டு மணி நேரம் ஊறினா கூட போதும். இதை கொஞ்சம் தண்ணி விட்டு குக்கரில் நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். நல்லா சட்டுன்னு ஒரு மூணு நாலு விசில்லையே வெந்துடும். இதை குக்கரில் வச்சுட்டு அடுத்து என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வடகத்துக்கு கிண்டுறதுக்கு தண்ணினா ஒரு இந்த கப்பால் ஒரு ஆறு கப்பு தண்ணி விட்டு நான் கொதிக்க வைக்கிறதுக்காக வச்சுட்டேன் அடுப்பில். அதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம், அதை கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து அந்த தண்ணியில் போட்டுட்டேன். ஸ்டவ்வில் இருக்குது. இந்த கேப்பில் பச்சை மிளகாயை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ தண்ணி காஞ்சிக்கிட்டுருக்கு வடாங்கின்றதுக்கு. அதுலேயே இந்த பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் போட்டுட்டேன். ஏன்னா பச்சை வாசனை போயிடும், அதுக்காக. இப்போ நான் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில், பெரிய குக்கரில் எடுத்து கொ கொதிக்க வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கப்பால் தான் நான் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவும் இதிலையே எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கப்பு வரைக்கும் மாவு இருக்குது. இந்த மாதிரி ஆறு கப்பு அப்படின்னா இது ரெண்டு கிலோ அரிசி கழுவி நான் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அதில் அரைச்சது இதில் ஆறு கப்பு வந்தது. கரெக்டாக ரெண்டு கிலோ அரிசி கரெக்டாக அளந்து எடுத்துக்கிட்டு இதை ஒரே பாத்திரமாக இல்லாமல் ரெண்டு பாத்திரத்தில் போட்டு நல்லா தோசை மாவு அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கைவிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்திலே போட்டுக்கிட்டேன். அப்புறம் அதை கரைக்கிறது கஷ்டமாக இருந்தது. அதனால் திரும்ப இன்னொரு பாத்திரத்துலேயும் பாதியாக எடுத்து போட்டு கையை விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நல்லா தோசை மாவு அளவுக்கு நீங்கள், இல்லைன்னா இட்லி மாவு அளவுக்கு இருந்தால் கூட ஓகே தான். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கேப்பில் எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு இதில் இப்படி எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ தண்ணி அதை கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இதில் உப்பு நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேங்க. ஒரு ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் போட்டுட்டேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கரைச்சி வச்சுருக்கேன் அந்த மாவு எல்லாம் கொட்டிடலாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வைங்க. கைவிடாமல் கொஞ்சம் நேரம் மட்டும் இப்படி கிண்டி விடுங்க. அப்புறம் ரொம்ப கெட்டியாகிட்டால் உங்களால் கிண்டிகிட்டே இருக்க முடியாது. நல்லா கரையிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு இருங்க. இப்போ ஜவ்வரிசி வேக வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி ஆட்டி எடுத்து வந்துட்டேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். இது ஏற்கனவே நல்லா குக் ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப குக் ஆகணும் அப்படின்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. இப்போ திரும்ப ஒரு கைப்பிடி உப்பு போட்டோம் பாருங்கள். ரெண்டு கிலோவுக்கு கரெக்டாக இருந்தது எனக்கு ரெண்டு கைப்பிடி உப்பு. ஸ்பூனில் நீங்கள் அளந்து பார்த்தானாக்க கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை ஸ்பூன் வரைக்கும் வருங்க. இதை ஜவ்வரிசி நீங்கள் மாவு அரைக்கும் போதே அரைச்சும் எடுத்துக்கலாம். இப்படி வேக வச்சு தான் போடணுன்னு அவசியம் இல்லை. மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வரோம் பாருங்கள். அதிலேயே சேர்த்தே அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கெட்டியாகுது. கட்டி இப்படி மாதிரி உருண்டை உருண்டையாக கட்டி ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் மாவு உங்களுக்கு நல்லா வெந்து வந்துட்டால் நல்லா ஆகிடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இது பண்ணி விடுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்படி தொட்டு பார்க்கும்போது கையில் உங்களுக்கு ஒட்டாமல் வந்தானாக்கா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நான் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதாக இல்லை, ஓரளவுக்கு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ மாவு நல்லா வெந்த பிறகு இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, மாவு ஜாஸ்தியானதுனால எனக்கு இதில் கிண்டுறது கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இது பத்து லிட்ரு குக்கருங்க. இது நீங்கள் ஒரு கிலோ மாவு போட்டிருந்தானாக்கா கரெக்டாக உங்களுக்கு கிண்டுறதுக்கு தாராளமாக இருந்திருக்கும். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
வெங்காயம் போட்ட பிறகு இதிலேயே நான் அந்த எலுமிச்சம்பழ சாறையும் இதிலேயே விட்டுட்டேன். அது ஸ்கிப் ஆகிடுச்சு. அதனால் வெங்காயம் போட்ட பிறகு எலுமிச்சம்பழ சாறும் இதில் விட்டுக்கோங்க. இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். நான் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வெள்ளை துணியை நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணியில் பிழிஞ்சிட்டு இப்படி போட்டிருக்கேன். இல்லைன்னா தண்ணியை தெளிச்சுக்கோங்க. லைட்டாக வெது வெதுன்னு இருக்குது மாவு இன்னும். ஆனால் வெயில் வந்துருச்சுன்ட்டு நான் இப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆக ஆக மாவும் நல்லா இதாகிடும், சூடாக இல்லாமல் ஆகிடும். அதனால் இப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தண்ணியை தொட்டு தொட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு இப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஈவினிங் பாருங்கள், லேசாக தண்ணி துணி மேலே தொ தெளிச்சிட்டு ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். இல்லை கையாலே எடுத்தாவே உங்களுக்கு அப்படியே வந்துடும். அந்த நீளமாக போகிற வடாம் தான் உங்களுக்கு தண்ணி விட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கையை விட்டு நீங்கள் பிச்சு எடுத்தாலவே ஈஸியாக வந்துடும். மறுநாளும் நான் இந்த மாதிரியே காய வைக்கிறேன் பாருங்கள். ரெண்டு நாள் இல்லைனாக்கா மூணு நாளுங்க. மூணு நாளுனா நல்லா காஞ்சிரும். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு எப்படி இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த எலுமிச்சம்பழ சாரெல்லாம் விட்டு செய்யும்போது கொஞ்சம் காரம் புளிப்புமாக நல்லாயிருக்கும். அதனால் நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், காஞ்ச பிறகு இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு வடம் போட்டு பொரித்து எடுக்கிறேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். சாம்பார் சாதம், உங்களுக்கு வத்த குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.